செய்தி பதினொன்று, தேவனுடைய ஒரே பேறான குமாரன் தேவனுடைய முதற்பேறான குமாரனாக ஆகுதல். கிறிஸ்து வேதத்தில் பல கோணங்களில் காட்டப்படுகிறார். கிறிஸ்து தேவனுடைய குமாரன், கிறிஸ்து மனித குமாரன், கிறிஸ்து பிரதான ஆசாரியர், கிறிஸ்து மீட்பர், கிறிஸ்து இரட்சகர், கிறிஸ்து மேய்ப்பர், கிறிஸ்து ஜீவன் தரும் ஆவியானவர், தேவனுடைய ஒரே பேரான குமாரன், கிறிஸ்து தேவனுடைய முதற் பேரான குமாரன். இப்படி பல பெயர்கள் அவருக்கு சூட்டப்பட்டிருக்கின்றன. பரிசுத்த ஆவியானவர் வேதத்தில் இவைகளை எழுதும்போது வித்தியாசப்படுத்தி எழுதியிருக்கிறார். எனவே தேவனுடைய ஒரே பேரான குமாரனும் முதற் பேரான குமாரனும் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள். அது ஒரே நபராக இருந்தார். எனவே இந்த செய்தியில் நாம் தேவனுடைய ஒரே பேரான குமாரன் எப்படி தேவனுடைய முதற் பிறந்த குமாரனாக ஆகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். தேவனுடைய நித்திய நோக்கம் தம் நித்திய வெளியாக்கத்திற்காக அநேக தேவ குமாரர்களை பெறுவது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தொன்று ஏழு, நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். இது புதிய எருசலேமில். ஓசியா ஒன்று பத்து, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள். சர்வ வல்லமை உள்ள மாபெரும் தேவன் அநேக தம்முடைய குமாரர்களை பெற விரும்புகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினெட்டு, நான் உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்று ஆறு, தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் கொண்டு வா என்பேன். சர்வ வல்லமையுள்ள மாபெரும் தேவன் அநேக தம்முடைய குமாரர்களை பெற விரும்புகிறார். இந்த தேவகுமார்கள் நித்தியத்திற்கும் தேவனை வெளிப்படுத்துவார்கள். எபிரேயர் ரெண்டு பத்து, சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று பத்து, தூதன் தேவனுடைய மகிமையை அடர்ந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறது எனக்கு காண்பித்தார். ஸோ தேவனுடைய நித்திய குறிக்கோள் தம் நித்திய வெளியாக்கத்திற்காக அநேக தேவ குமாரர்களை பெறுவது. தம் நித்திய நோக்கத்தை நிறைவேற்றும்படி தேவன் மனிதனை படைத்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஆறு, தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஒன்பது, நாம் தேவனுடைய சந்ததியார், நாம் தேவனுடைய இனம். முதல் மனிதன் ஆதாம் தேவனுடைய புகைப்படம், இயற்கையின்படி அவன் தேவகுமாரன். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். மனிதன் தேவனுடைய புகைப்படம். லூக்கா மூன்று முப்பத்தெட்டு, ஆதாம் தேவனுடைய குமாரன். இது இயற்கையின்படி, ஜீவனின்படி அல்ல, ஆவிக்குரிய ரீதியில் அல்ல. ஆதாம் ஜீவ மரத்தை புசித்திருந்தால் ஆவிக்குரிய ரீதியில் அவன் தேவ குமாரனாயிருப்பான். அவனுடைய எல்லா குழந்தைகளும் தேவ பிள்ளைகளாக இருந்திருப்பார்கள். ஆதியாகமம் ரெண்டு ஒன்பது. தேவனாய கர்த்தர் தோட்ட நடுவிலே ஜீவ விருட்சத்தை பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். ஜீவ மரம் தேவனை ஜீவனாக காட்டுகிறது. படைத்த மனிதனை ஜீவ மரத்துக்கு முன்பாக நிறுத்தினார். அதில் அவன் பங்கு பெற்றிருந்தால் அவன் ஆவிக்குரிய ரீதியில் ஜீவனின்படி தேவனுடைய குமாரனாயிருப்பான். மல்கியா ரெண்டு பதினைந்து. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், தேவ சந்ததியை பெறும்படியாக படைத்தார். ஏன் அவர் ஆதாமை படைத்தார் என்றால், அவன் மூலமாக தேவனுடைய சந்ததியை, தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய குழந்தைகளை, தேவனுடைய மகன்களை அவர் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்காகத்தான் அவர் ஒரே மனிதன் ஒரு மனிதனாகிய ஆதாமை படைத்தார். முதல் மனிதன் ஆதாம் வீழ்ந்து போனதால் தேவன் இரண்டாம் மனிதன் கிறிஸ்துவை கொண்டு வந்தார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஏழு. இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். இது கிறிஸ்துவை குறிக்கிறது. எபிரேயர் ரெண்டு ஆறு ஏழு. மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம்? அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கவன கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டினீர். இது கிறிஸ்துவை குறிக்கிறது. கிறிஸ்து மனிதனானார், அதை குறிக்கிறது. கிறிஸ்துவிடம் தேவனுடைய சாயலும் தேவனுடைய ஜீவனும் இருந்தன. கொலோசையர் ஒன்று பதினைந்து. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபம். ஸோ தேவனுடைய சாயல் கிறிஸ்துவிடம் இருந்தது, அல்லது கிறிஸ்து தேவனுடைய சாயலாக இருந்தார். யோவான் ஒன்று நான்கு. அவருக்குள் ஜீவன் இருந்தது. எனவே கிறிஸ்துவிடம் தேவனுடைய சாயலும் இருந்தது, தேவனுடைய ஜீவனும் இருந்தன. கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தபோது அவர் மனித குமாரனான தேவகுமாரன். மனுஷீகத்தை அவர் அணிந்திருந்தார். யோவான் மூன்று பதினாலு. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். சக்கரியா ஒன்று எட்டு பதினொன்று. இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஏறியிருந்த ஒரு புருஷனை கண்டேன். அவர் மிருகச் செடிகளுக்குள்ளே நின்றார். அவர்கள் மிருகச் செடிகளுக்குள்ளே நின்ற கர்த்தருடைய தூதனை நோக்கி சொன்னார்கள். இங்கு கர்த்தருடைய தூதன், அதாவது மனிதனாக அவர் நிற்கிறார், கிறிஸ்து நிற்கிறார் இஸ்ரேல் மக்களை பாதுகாப்பதற்காக. யோவான் பதினொன்று ஐந்து. பிலாத்து அவர்களை நோக்கி, இதோ இந்த மனுஷன் என்றான். இயேசு கிறிஸ்துவை பார்த்து பிலாத்து சொல்கிறார், இதோ இந்த மனிதன். இவர் ஒரு விசேஷித்த மனிதர், ஒரு பிரத்யேகமான மனிதர். இதோ இந்த மனிதன் என்று சொன்னார். முதல் மனிதனாகிய ஆதாம் வீழ்ந்து போனதால் தேவன் இரண்டாம் மனிதனாகிய கிறிஸ்துவை கொண்டு வந்தார். கிறிஸ்து தேவனுடைய குமாரன். ஆனால் அவர் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தபோது ஒரு மனுஷீகத்தை அவர் நாம் சட்டையை அணிந்திருப்பது போல அணிந்து கொண்டு வந்தார். அவர் மனுஷகுமாரன் என்று தன்னை அழைத்தார். தேவ குமாரர்களின் திரளான மறு உற்பத்திக்காக பிதாவாகிய தேவன் ஒரு முன்னொரு மாதிரியை விரும்பினார். எபிரேயர் ரெண்டு பத்து. சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியாகி அதிபதியை உபத்திரவங்களாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது. அந்த ரட்சிப்பின் அதிபதி கிறிஸ்துவை குறிக்கிறது. சகலத்தை உள்ளடக்கினவர் தேவனை குறிக்கிறது. அநேகம் பிள்ளைகளை மகிமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர் விரும்பினார். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது. தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் நிறைய குமாரர்களை திரளாக மறு உற்பத்தி செய்வதற்காக ஒரு மாதிரியை அவர் உண்டாக்க வேண்டும் என்று விரும்பினார். ஒரு முன்னுது மாதிரியை உற்பத்தி செய்ய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஒன்று யோவான் நான்கு ஒன்பது. தம்முடைய ஒரே பேரான குமாரனை தேவன் இவ்வுலகத்திலே அனுப்பினதால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. யோவான் மூன்று பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு வைத்தார். பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து ஒரே ஒரு குமாரன் இருந்தார். அவருடைய சொத்தாக, அவருடைய இருதயமாக, அவருடைய எல்லாமாக, உயிராக அந்த ஒரே குமாரனை அவர் இந்த உலகத்துக்கு அனுப்பினார். ஒரே பேரான குமாரன் இந்த உலகத்திற்கு மனுஷிகத்தை அணிந்து வந்தார். ஆனால் அவரிடத்தில் தெய்வீகம் மட்டும்தான் இருந்தது. அவருடைய நபரில் மனுஷீகம் இன்னும் கூட்டி சேர்க்கப்படவில்லை. அவர் மனுஷீகத்தை ஒரு சட்டையை அணிவது போல் அணிந்திருந்தார். அவர் நினைத்திருந்தால் அந்த மனுஷீகத்தை கழட்டி வைத்துவிட்டு தேவனா தெய்வீகத்தோடு அவர் பரலோகத்துக்கு சென்றிருக்க முடியும். எனவே அவர் இந்த பூமியில் வாழ்ந்தபோது கூட மனுஷீகத்தை அணிந்திருந்தாலும் அவர் ஒரே பேரான குமாரனாகத்தான் இருந்தார், தெய்வீகத்தை மட்டும் உடையவராக. மத்தேயு எட்டு இருபத்தொன்பது. அவர்கள் அவனை அவனை நோக்கி, இயேசுவே தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன என்று கூப்பிட்டார்கள். இது அசுத்த ஆவிகள் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறது, தேவனுடைய குமாரனே என்று. எபிரேயர் ரெண்டு பதினாலு. அதனால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஒரு மனித உடையை அவர் தரித்து கொண்டு வந்தார். உயிர்த்தெழுதலில் ஒரே பேரான தேவகுமாரன் முதற் பேரான தேவகுமாரனானார். வெளிப்படுத்தல் ஒன்று ஐந்து. உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவருமான இயேசு கிறிஸ்து. முதலாவது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து, முதலாவது பிறந்த இயேசு கிறிஸ்து. எபிரேயர் ஒன்று ஆறு. அவர் தமது முதற்பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்தபோது தேவதூதர்கள் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். இது இயேசு கிறிஸ்து முதற்பேரானவர் மீண்டும் வரும்போது. உயிர்த்தெழுதலில் முதல் ஒரே பேரான தேவகுமாரன் முதற்பேரான குமாரனானார். முதற்பேரான தேவகுமாரன் உயிர்த்தெழுதலில் உயர்த்தப்பட்ட மனுஷீகத்தோடு பிறந்தார். அந்த மனுஷீகம் தேவகுமாரனுடைய ஒரு பகுதியாக மாறியது. ஏற்கனவே தேவகுமாரனாக அவர் தெய்வீகத்தை உடையவராக இருந்தார். இப்பொழுது அவர் உயிர்த்தெழுதலில் தேவகுமாரனாக மனுஷிகத்தையும் உடையவராக மாறுகிறார். தெய்வீகம் மட்டுமல்ல, மனுஷிகமும் அவருடைய ஒரு பகுதியாக மாறுகிறது. இது மிகவும் அற்புதமானது. அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று. நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் தம்முடைய பிதாக்களுக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளையாகிய நமக்கு நிறைவேற்றினார். நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன், நான் இன்று உம்மை பிறப்பித்தேன். இது பிதாவானவர் குமாரனை பார்த்து சொல்கிறார். இது உயிர்த்தெழுந்த நாளிலே நடக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது பிதாவாகிய தேவனால் அவர் பிறப்பிக்கப்பட்டார். அவர் முதற் பேறான குமாரனாக பிறந்தார். ரோமர் ஒன்று ஐந்து. இயேசு கிறிஸ்து மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்த பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரனுமாய் இருக்கிறார். அவர் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக, மனிதனாக வருவதற்கு முன்பாக அவர் தேவ குமாரனாக இருந்தார். அப்பொழுது அவரிடத்தில் தெய்வீகம் இருந்தது, மனுஷீகம் இல்லை. ஆனால் அவர் மனுஷீகத்தை எடுத்து ஒரு மனிதனாக இந்த பூமிக்கு வந்தபோது அந்த மனுஷீகத்தை அவர் ஒரு சட்டையை போல அணிந்திருந்தாரே தவிர அந்த மனுஷீகம் அவருடைய நபரின் ஒரு பகுதியாக மாறவில்லை. அவர் மனிதனாக சிலுவைக்கு சென்றார், மனிதனாக மரித்தார், மனிதனாக கல்லறைக்குள் சென்றார். உயிர்த்தெழும் போது அந்த மனுஷீகத்தை அவர் கல்லறைக்குள் விட்டு வரவில்லை. அந்த மனுஷீகத்தை அவர் உயர்த்தி தன்னுடைய நபரின் ஒரு பகுதியாக மாற்றிவிட்டார். அவர் மனுஷீகத்தோடு கூட உயிர்த்தெழுந்தார். மனுஷீக சட்டை அவர் உயிர்த்தெழுந்த போது அவருடைய நபரின் ஒரு பகுதியாக மாறியது, நிரந்தரமாக மாறியது. அந்த மனுஷீகத்தை அவர் இப்பொழுது கழட்ட முடியாது. உயிர்த்தெழுதலுக்கு முன்பு அவர் மனுஷீகத்தை ஒரு சட்டையைப் போல கழட்டக்கூடியதாக அணிந்திருந்தார். ஆனால் உயிர்த்தெழுந்த போது அந்த மனுஷீகம் அவருடைய நபரின் ஒரு பகுதியாக மாறியது. இப்பொழுது அந்த மனுஷீகத்தை கழட்ட முடியாது. எனவே அவர் மனுஷீகத்தின்படியும் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை செய்யப்பட்டார், அல்லது தேவனுடைய குமாரன் என்ற பட்டம் அவருக்கு சூட்டப்பட்டது. முன்பு அவர் தெய்வீகத்தின்படி தேவனுடைய குமாரன், இப்பொழுது அவர் மனுஷீகத்தின்படியும் தேவனுடைய குமாரன். Praise the Lord. ஒரே பேரான குமாரனிடத்தில் தெய்வீகம் மட்டும் இருந்தது. ஆனால் முதற் பிறந்த குமாரனிடத்தில் தெய்வீகமும் மனுஷீகமும் இருக்கிறது. அநேக தேவகுமாரர்களை திரளாக மறு உற்பத்திக்கா உற்பத்தி செய்வதற்காக தெய்வீகத்தோடும் மனுஷீகத்தோடும் முதற் பேரான தேவகுமாரன் முன்னுரு மாதிரியாக ஆனார். அநேக தேவகுமாரர்களை திரளாக மறு உற்பத்தி செய்வதற்காக தெய்வீகத்தோடும் மனுஷீகத்தோடும் முதற்பேரான தேவகுமாரன் முன் மாதிரியாக ஆனார். யாத்திராகமம் இருபத்தஞ்சு பத்து பதினொன்று. சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டியை உண்டு பண்ண கடவர்கள், அதை எங்கும் பொன் தகட்டினால் மூடுவாயாக, நீ அதன் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் அதனால் மூடுவாயாக. இது உடன்படிக்கை பெட்டியை குறிக்கிறது. ஒரு உடன்படிக்கை பெட்டி செய்ய சொன்னார். அது சீத்தி மரத்தினால் செய்யப்பட்டு அதை பொன்னினால் அவர் மூடச் சொன்னார். சீத்தி மரம் உயர்த்தப்பட்ட மனுஷிகத்தை குறிக்கிறது, பொன் தெய்வீகத்தை குறிக்கிறது. உடன்படிக்கை பெட்டி முதற்பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. தெய்வீகத்தையும் மனுஷிகத்தையும் உடைய முதற்பேரான இயேசு கிறிஸ்துவை உடன்படிக்கை பெட்டி குறிக்கிறது. யாத்திராகமம் இருபத்தி ஆறு பதினஞ்சு இருபத்தி ஒன்பது. வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சித்தி மரத்தினால் உண்டு பண்ணுவாயாக, பலகைகளை பொன் தகட்டினால் மூடுவாயாக. நாற்பத்தெட்டு பலகைகள், அதே சீத்தி மரம் பொன் தகட்டால் மூடப்படுகிறது. அப்படி என்றால் மனுஷீகத்தையும் தெய்வீகத்தையும் உடைய திரள் உற்பத்தியாகிய குமாரர்கள், அநேக தேவனுடைய குமாரர்களை அந்த பலகை குறிக்கிறது. உடன்படிக்கை பெட்டி தெய்வீகத்தையும் மனுஷீகத்தையும் உடைய முதற்பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. பலகைகள் தெய்வீகத்தையும் மனுஷீகத்தையும் உடைய அநேக தேவனுடைய குமாரர்களை குறிக்கிறது. இதை ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது உறுதிப்படுத்தி சொல்கிறது. தம்முடைய குமாரன் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். அவர் முதற்பேரான குமாரன், நாம் எல்லாரும் அவருடைய அநேக குமாரர்கள். இப்படியாக பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி முதற் பேரான குமாரனை முன்னுரு மாதிரியாக பெற்றார். அந்த முன் ஒரு மாதிரியை வைத்து அநேக தேவனுடைய குமாரர்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார், திரளாக உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார். விசுவாசிகள் நாம் எல்லாரும் அந்த திரள் உற்பத்தியாக இருக்க வேண்டும், தேவனுடைய குமாரர்களாக இருக்க வேண்டும். அப்படி அநேக தேவனுடைய குமாரர்கள் உற்பத்தி செய்த செய்யும் போது தேவனுடைய நித்திய வெளியாக்கத்தை பிதாவாகிய தேவன் பெறுவார். இதுவே அவருடைய நித்திய நோக்கமாக இருக்கிறது. அவருடைய நித்திய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரே பேரான குமாரனை அனுப்பி அவர் முதற் பேரான குமாரனை பெற்று அநேக குமாரர்களை அவர் மூலம் அவருடைய சாய் அவருடைய உருவத்தின்படியே படைக்கிறார், உற்பத்தி செய்கிறார், திரள் உற்பத்தி செய்கிறார். இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் அந்த மகா பெரிய தேவனை வெளியாக்குவார்கள். அப்பொழுது பிதாவாகிய தேவன் மிகவும் சந்தோஷப்படுவார். Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.